லெமன் ஜூஸ் எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 10 எலுமிச்சை பழத்தை இப்படி எடுத்திருக்கேன். வெயிலுக்கு லெமன் ஜூஸு ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி டெய்லி போட்டு குடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இப்படி லெமன் ஜூஸை போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது டம்ளரில் ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டு முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு 10 எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் ஒரு 3 டம்ளர் சர்க்கரை, 3 டம்ளர் தண்ணி அதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். 3 டம்ளர் இந்த இதில் தண்ணியும் 3 டம்ளர் சர்க்கரையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை அடுப்பில் வச்சு பாகாக காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சிக்கலாம். பாவு ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு ஒரு கொதி வந்து கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே ஒரு பிசுக்கு பதம் வந்த உடனே நிறுத்தி விட்டுடலாம். ரொம்ப பாகு திக்காகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சர்க்கரையும் தண்ணியும் போட்டு நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா சர்க்கரை அடியில் வந்து நின்றுக்கும். இதை பாருங்கள், சர்க்கரை இப்படி நல்லா கரைஞ்சி இப்படி நல்லா கொதி வந்து ஒரு 1 மினிட் இப்படி கொதிச்சதுன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இதோ நல்லா கரைஞ்சி பாவு நல்லா கரைஞ்சி ஒரு 1 மினிட் இதே மாதிரி கொதி வந்த உடனே நிறுத்தி விட்டுடலாம். இந்த லெமனை புளியறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனு சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் லெமன் புளியும் போது காரம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப அழுத்தி புளியாதீங்க, கசப்பு வந்துடும் தோலில். இந்த சர்க்கரை பாகோவில் இந்த புளிஞ்சு வச்ச லெமன் ஜூஸையும் கலந்துக்கலாம். இதில் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளுக்கும் லெமன் ஜூஸ்க்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு இதை நல்லா வடிகட்டிடலாம். இப்போ இந்த ஜூஸை நல்லா வடிகட்டிடுங்க. இந்த லெமன் தோல், அந்த 1-2 கொட்டை இந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா சர்க்கரை பாவில் இருக்கிற குப்பை எல்லாமே வடிகட்டிடலாம். இந்த பாவு கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு சூடாக இருக்கும் போது இந்த லெமன் ஜூஸையும் கலந்துடலாம். ரொம்ப சூடாக இருக்கும் போது கலக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்ட்டு இருக்கும் போது இந்த லெமன் ஜூஸையும் கலந்துருங்க.
இதை இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஒரு கண்டெய்னரில் ஊற்றி, பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 3 மாதம் ஆனாலும் கெடாது. இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு மீதிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் இப்படி கலக்கி விட்டுட்டு குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு சரியாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் இதை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான லெமன் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.